வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோங்க 2 BHK வீடுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு ஹாலுங்க, கிச்சனுங்க. கெஸ்ட்டுக்கு வந்தால் ஸ்டே பண்ற மாதிரி தனியாக ஒரு ரூம் இருக்குங்க. இது விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இல்லைங்க. 5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடங்க பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸுங்க. குடிமங்கலத்துக்கு பக்கத்துலேங்க பூலவாடி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஓனர் கேட்கும் விலைங்க ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபாய்ங்க. இந்த ஏரியாவிலேங்க கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற எம்டி லேண்டு 40 லட்ச ரூபா, 45 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. இது கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற தென்னம்புள்ள, நாட்டு தென்னம்புள்ள ஓட்ட தோட்டங்க இது. தென்னம்புள்ளைக்கு எல்லாமே 3 டு 4 வயசுக்குள்ளே இருக்குங்க. லேண்ட் ஓனர் கேட்கும் விலைங்க 35 லட்ச ரூபாய்ங்க. தோட்டத்தை சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்குலேங்க 7 HP free சர்வீஸுங்க, ஒரு கிணறுங்க, போர் இருக்குதுங்க. தென்னம்பிள்ளைக்கு எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதியோடு இருக்குதுங்க. இந்த இடம் வாங்குறவங்க செலவு பண்ணணும்னு எது அவசியம் இல்லைங்க. கட்ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற கம்மியான பட்ஜெட்டுங்க. ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபாய்ங்கிறது இங்கே கம்மியான பட்ஜெட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு லேட் பண்ணாமல் உடனே கால் பண்ணிருங்க. நன்றிங்க.